Pudukkottai மாவட்டம் alangudi பக்கத்தில் இருக்கக்கூடிய vadakadu அப்படிங்கிற கிராமத்தில் இரு சமூகத்துக்கு நடந்த மோதல். இப்போ இந்த மோதலில் பார்த்தீங்கன்னா உண்மை காரணன்றது மழுக்கடிக்கப்படுகின்றது மக்களே. இங்கே வரக்கூடிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொய் பிரச்சாரம் பண்ணிருக்காங்கன்றதை பார்க்க முடிகின்றது. இப்போது இங்கே நடந்த மோதலுக்கான உண்மையான காரண டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. Pudukkottai மாவட்டம் alangudi பக்கத்தில் இருக்கக்கூடிய vadakadu அப்படிங்கிற ஒரு இடம். இப்போ இந்த இடத்தோட ஜியோகிராஃபி பற்றி பார்த்துடலாம் மக்கள். ஏன்னா அப்போ தான் இந்த நடந்த இங்கே எந்த சமூகத்தில் ஏன் இந்த பிரிவினை வந்துச்சுன்றதை பார்க்க வேண்டும். இந்த alangudi பக்கத்தில் vadakadu அப்படிங்கிற ஏரியா, அதில் மொத்தம் 17 வார்டு இருக்கின்றது. அந்த 17 வார்டில் 15 வார்டில் வந்து எம்பிசி பீப்புள் அதிகமாக இருக்கிறாங்க, 2 வார்டில் sc people அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ இது ரெண்டுத்துக்குமே காமனாக ஒரு இடத்துல அந்த சென்டர் பகுதியில் பார்த்தீங்கன்னா 2 கோயில் இருக்கின்றது. ஒன்று முத்துமாரியம்மன் கோயில், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில். இப்போ இந்த முத்துமாரியம்மன் கோயிலில் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த திருவிழாவில் இருந்து தான் பிரச்சனை ஆரம்பமாச்சு அப்படிங்கிறது இவங்க வேர்ஷனாக இருக்கின்றது. இப்போ இந்த ஏரியா நம்ம இடத்த பார்த்துட்டோம். இப்போ நடந்த என்ன பிரச்சனை வந்துச்சுன்றதை அடுத்து பார்த்துருவோம். இந்த ஏரியாவுக்கு உட்பட்ட திருவள்ளுவர் நகர்ன்ற இடத்துல sc people வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் எம்பிசி பீப்புளெலாம் போயிட்டு ஒரு 58 வயதான மல்லிகா அப்படிங்கிற ஒருத்தவங்களுடைய வீட்டை எரிக்கிறாங்க. அடுத்தது ஒரு 7 பேர் வீடு வந்து அடித்து உடைக்கப்படுகின்றது. அடுத்தது 3 டூ வீலர்ஸ் வந்து அடித்து உடைக்கப்பட்டு எரிக்கப்படுகின்றது. 2 கார்ஸ் அடித்து உடைக்கிறாங்க. அங்கே வந்த ஒரு பப்ளிக் கவர்மெண்ட் பஸ்ஸு, அந்த பஸ்ஸுடைய கண்ணாடிலாம் அடித்து உடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தடுக்க சென்ற காவல்துறையில் போலீஸ் கான்ஸ்டபிளான முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் இங்கே அடிபட்டுறாரு. ஒரு vadakadu காவல் நிலையத்தை உட்பட்ட ஒரு கான்ஸ்டபிள். இப்போது இதுக்கான பாதிப்பை பார்த்துட்டோம். இப்போது இதில் எதனால் இந்த பாதிப்பு வந்துச்சு, ஏன் இத்தனை பேர் இத்தனை மக்கள் அடித்து உடைக்கப்படுறாங்க, ஏன் இத்தனை இடம் அடித்து உடைக்கப்பட்டுச்சு, ஏன் இத்தனை மக்கள் இங்கே பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை 2 பேர் வேர்ஷனையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு sc people வேர்ஷனை பார்க்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முத்துமாரியம்மன் கோயில் அப்படிங்கிற கோயிலுக்கு திருவிழா இருக்குது. இந்த திருவிழாவில் எல்லாருமே வந்து வரி தான் கட்டுவாங்க, கோயில் வரி தான் கட்டுவாங்க. ஆனால் நாங்கள் sc people மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாங்கள் தனி டொனேஷனே கொடுக்குறோம் அந்த கோயிலுக்கு அப்படின்ற ஃபஸ்ட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவ்வளோ டொனேஷன்ஸ் கொண்டு வந்து கொடுத்தும் இந்த ஏரியாவில் எம்பிசி பீப்புளுடைய கம்யூனிட்டி பீப்புள் அவங்க அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த கோயிலுடைய மிக முக்கியமான ஒரு உரிமையான மண்டகப்படி உரிமைன்றாங்க. இது என்னன்னால் வேங்குடை ஆட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளைக்குடையை பிடிச்சிக்கிட்டு அருவா அந்த ஆயுதத்தை ஏந்திக்கிட்டு வரக்கூடிய ஒரு ஊர்வலம் அப்படிங்கிறாங்க. இந்த வேங்குடை ஆட்டத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறதுல எம்பிசி பீப்புள் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எஸ்சி பீப்புளுக்கு தரமாட்டேங்கிறாங்க. இதில் வந்து ஒரே காரணம் நாங்கள் கம்மியாக இருக்கோன்ற ஒரு காரணத்தை சுட்டி காட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதன் காரணமாக நிறைய போராட்டம் பண்ணியிருக்காங்களாமா.
அதே மாதிரி நிறைய பீஸ் டாக்கும் போயிருக்கு. இது சம்பந்தமாக இங்கே திருவிழா நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுமே கடந்த ஏப்ரல் 2025 ஒரு பீஸ் டாக் போயிருந்திருக்கிறது. அந்த பீஸ் டாக்கும் கை கொடுக்கவில்லை அப்படிங்கிறாங்க இந்த மக்கள். இப்போ எங்கேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்றதை பார்ப்பதற்கு முன்னால் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில்னு ஒரு கோயில் இருக்குங்க, அங்கேயும் இதே பிரச்சனை தான் போயிட்டுருக்கும். அங்கே ஃபங்க்ஷன் நடக்கும், திருவிழா நடக்கும், அப்போ எங்களை வந்து அதுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்போது இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு எஸ்சி சமூகத்து மக்கள் இருக்க ஏரியாவுக்கு, அந்த மக்களுக்கு ஏற்பட்டுச்சுனால் இதற்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேருந்து வந்ததுன்னு இந்த மக்கள் சொல்கிறாங்கன்னா, இங்கேயும் இந்த முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா ஆரம்பிக்குது. தேரை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க, தேரில் சாமி வந்து வச்சுட்டாங்க. இந்த தேரில் உள்ள இந்த கயிறை தூக்கி இழுக்கணும். இதை இழுக்கிறதுல எஸ்சி சமூகத்து மக்கள் தொட விடாமல் பண்ணாங்க அப்படின்னும், எம்பி சமூகத்து மக்களை தடுத்தாங்க அப்படின்னும், இதன் காரணமாக 7 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய தேரோட்டம்ன்றது 10 மணிக்கு தான் ஆரம்பிச்சுது அப்படின்னும், இதனால தான் நீங்கள் முன்னுரிமை கேட்குறீங்களா, வந்து கயிறை தொட வந்துட்டீங்களா, உங்களை என்ன பண்ணுற பாருங்கன்னு எஸ்சி சமூகத்து மக்கள் வாழக்கூடிய அந்த இடத்துல தீ வச்சு கொளுத்திட்டாங்க எம்பிசி மக்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க எஸ்சி சமூகத்து மக்கள். இப்போ இது எஸ்சி சமூகத்து மக்களுடைய வேர்ஷன் மக்கள். இப்போ எம்பி சமூகத்து மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சொல்லக்கூடிய இந்த முத்துமாரியம்மன் கோயிலுடைய ட்ரஸ்டி யார் அப்படின்னால் திரு ஆர் செங்குட்டுவர் மற்றும் திரு கே தேவராஜு, இவர்கள் எம்பி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்க சொல்லக்கூடிய அடைக்கலம் காத்த ஐயனார் கோவிலுடைய கோயிலை கட்டினதே எங்கள் மூதாதைகள் தான் அப்படிங்கிறாங்க இந்த ட்ரஸ்டி பீப்புளெலாம். இப்போ இது நாள் வரையில் இந்த முக்கியமாக சொல்லக்கூடிய மண்டகப்படி உரிமை அப்படிங்கிறதும் இந்த வேங்குடை ஆட்டம் அப்படிங்கிறதுக்கும் எம்பிசி சமூகத்து மக்கள் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னால் இந்த கோயிலை கட்டினது நாங்கள், திருவிழா பண்ணுறது நாங்கள், எல்லாமே நாங்கள் தான் பண்ணுறோம். இந்த கோயிலை கட்டினதை மூதாதையர் கட்டிட்டாங்க, ஸோ அதை நாங்கள் கஷ்டமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ திடுதிப்புன்னு வந்து ட்ரெடிஷனை மாற்றுற மாதிரி இவங்க வந்து அந்த மண்டகப்படிக்கு உரிமை கேட்குறாங்க. இந்த உரிமை கேட்டதால தான் பிரச்சனையை ஆரம்பிக்குது அப்படின்ற ஒரு தகவலை முன்வைக்கிறாங்க அந்த சமூகத்து மக்கள்லாம், எம்பி சமூகத்து மக்கள்லாம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரச்சனையை பண்ணுறதுக்குன்னே இந்த முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாக்குன்னே இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த பிரச்சனை நிறைய பண்ணியிருப்பாங்க. இந்த பண்ண நிறைய பேர்களில் இந்த ஊருக்காரங்க யாருமே இல்லைன்றாங்க, ஒரு தகவலை வெளியிடுறாங்க. இந்த பிரச்சனையை பண்ணுறதுக்காகவே வெளியூர்காரங்கள்லேருந்து எஸ்சி சமூகத்து மக்கள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சப்போர்ட்டோட வெளியூரால கூட்டு வந்து இங்கே பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க எம்பி சமூகத்து மக்கள்லாம். இந்த பிரச்சனையை இவங்க வேணுன்னே பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணோன்னே பண்ணுறாங்க, இதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சப்போர்ட் பண்ணிட்டுருக்குறாங்க, நிறைய எஸ்சி யூத்தெல்லாம் இதுக்கு வந்து பின்புலமாக இருக்கிறாங்க, இவங்க வெளியூர்லேருந்து கூட்டு வந்து இங்கே பிரச்சனை பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க எம்பி சமூகத்து மக்களை. இப்போது இவங்க ரெண்டு பேருடைய வேர்ஷன் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இதில் போலீஸ் வெர்ஷனை பார்க்கணும். ஏனால் இந்த ஒரு கலவரம் நடக்கின்றது. இந்த கலவரம் நடந்ததுக்கு பிறகு இவங்க தான் அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அந்த வழக்கை விசாரித்து அது சம்மந்தப்பட்ட ஆட்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இவங்க என்ன வேர்ஷன் கொடுக்குறாங்க போலீஸ்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சமூகத்து மக்களும் உண்மையை சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க, உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, உண்மையை சொல்கிறதுக்கு மறுக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. ஏனால் ரெண்டு சமூகத்தில் இருந்தும் இருக்கக்கூடிய ஒரு போதை ஆசாமிகள், தனிப்பட்ட முறையில் ரெண்டு சமூகத்தில் உள்ள போதை ஆசாமிகளால் தான் இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் ஆகுச்சு அப்படின்ற ஒரு வேர்ஷன் சொல்கிறாங்க போலீஸ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க், அந்த பெட்ரோல் பங்க்கில் ரெண்டு சமூகத்து மக்கள் ரெண்டு சமூகத்தை சேர்ந்த ரெண்டு இண்டிவிஜுவல் பீப்புள் பைக் எடுத்துகிட்டு போய் ஃபியூவலை ரீஃபில் பண்ண போயிருக்காங்க. அப்போது இவன் வேறு சமூகம், நான் வேறு சமூகம் அப்படின்னோடனே யாருக்கு ஃபஸ்ட்டு ஃபியூவல் ரீஃபில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. எனக்கு தான் பண்ணோன்னே இந்த சமூகமும் நான் தான் முன்னுரிமை பண்ணி இந்த சமூகமும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இதில் வரக்கூடிய பிரச்சனையால் இது வந்து ஸ்லோவாக க்ரௌட் அக்யூமுலேட் ஆகுது, மாப் மொபிலைஸ் ஆகுது. ரெண்டு சமூகத்தில் இண்டிவிஜுவலாக அடிச்சுக்கிறாங்க. அடிச்சிட்டதுக்கப்புறம் இவன் சப்போர்ட்டாக 10 பேர், அவன் சப்போர்ட்டாக 10 பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த 10 பேர் 20 பேராக மாறுறாங்க. மாறி இந்த தொடர்ச்சியாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த 58 வயது மல்லிகா அப்படிங்கிறவங்க அந்த ஏரியாவுக்கு போயிடுறாங்க. அந்த ஏரியாவுக்கு போய் அங்கே அந்த திருவள்ளுவர் நகருக்கு போய் அந்த 58 வயது மல்லிகா அவங்க வீட்டை எரிக்கிறாங்க. ஏழு வீடுகள் எரிச்சு கொளுத்தி விட்டுருக்காங்க எம்பி சமூகத்து மக்கள் அப்படிங்கிறாங்க. இப்போது இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ், ரெண்டு பேரும் குடிச்சிருந்துருக்காங்க, மது அருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பிரச்சனை ஸ்லோவாக கூட்டம் சேருது, ஒரு 10 பிரச்சனையாக மாறுது, அப்புறம் ஊர் பிரச்சனையாக மாறுது. இந்த ஊர் பிரச்சனையாக மாறுறதுனால ஏரியா ஏரியா அடிச்சுக்கிறாங்கன்றதுனால இப்போ எம்பி சமூகத்து மக்கள் போய் எஸ்சி சமூகத்தில் உள்ள இடத்துல போய் எரிச்சு கொளுத்திட்டு வந்துட்டாங்க. இதற்கு பலவிதமான காரணத்தை கற்பிக்கிறார்கள். இதுதான் ரியாலிட்டி, இதுதான் உண்மைன்னு போலீஸ் வருஷன் சொல்கிறது. இதை பார்த்தீங்கன்னா மக்களே, இது நடந்தது 5th of May. 6th of May 15 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு போலீஸ். அதில் 13 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் 5 sc people மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இது 5th of May, 6th of May நடந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் 6th மேவே போலீஸ் தரப்புலேருந்து என்ன வெளியிட்டாங்கன்னா, இது கோயிலில் தேர் இழுக்கிற பிரச்சனையால் வரலங்க, ரெண்டு இண்டிவிஜுவல் குடிச்சிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு சமூகத்து ஆட்களால் நடந்த பிரச்சனை ஊர் பிரச்சனை மாற்றுறாங்க, இது அப்படி பண்ணாதீங்கன்ற ஒரு அறிவிப்பும் கொடுக்குறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. இப்போது 11th of மே பார்த்தீங்கன்னா மொத்தமாக அரெஸ்ட் பண்ண நபர் 28. அது 28 பேரில் 21 MBC people, 7 sc people arrest பண்ணிருக்கிறாங்க. ஸோ இது இன்றைய நிலவரம் மக்களை. இதை புரிந்து கொள்ளாமல் விசிகே Thirumavalavan சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கயிறை திருவிழாக்கு கயிறை இழுக்கிறதுக்காக தொட போனாங்க. தொடப்போன எஸ்சி சமூகத்து மக்களை கையை தட்டி விட்டு பிரச்சனை பண்ணி அடித்து இஷ்யூ ஆக்கி விட்டு இப்போ இவங்க வாழக்கூடிய இடத்துல போய் குடிசை கொளுத்தி விட்டாங்க, வீட்டை கொளுத்தி விட்டாங்க அப்படிங்கிற வேர்ஷனை முன்வைக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தா சிபிஎம் உடைய தலைவரும் இதே வேர்ஷனை முன்வைக்கிறார். என்னன்னால் ரெண்டு பேரும் சொல்கிற ஒரே வார்த்தை காமன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை இதை முழுவதுமாக விசாரிக்காமல் அடுத்த நாளே 5th மே நடக்குது சம்பவம், நைட் நடக்குது, 6th மேவே அவங்க அறிக்கை விடுறாங்க. அந்த அறிக்கையில் அவங்க வேற ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க, பெட்ரோல் பங்க் சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இது அங்கே நடந்த பிரச்சனை கிடையாது, இது கோயில் நடந்த பிரச்சனை, இது ரெண்டு சமூகத்துக்கு நடக்கக்கூடிய தீண்டாமை பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சிபிஎம் மற்றும் விசிகே வச்ச தலைவர்கள்லாம் வந்து இங்கே வேற ஒரு போகஸான ப்ரொபகேண்டா பண்ணுறாங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களை. இப்போது இந்த சம்பவம் சூடு கொஞ்சம் ஸ்லோவாக அடங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போது இதில் வந்து சார்ஜ் ஷீட் போடுவாங்க, உண்மை அப்போ வெளியாகும், கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோம். பட் இது அப்பார்ட் ஃப்ரம் this நம்ம அவுட் ஆஃப் பாக்ஸ் யோசிச்சு பார்க்கலாமே மக்களே. இப்போது திருமாவளவன் என்ன சொல்கிறாருனால், விடுதலை சிறுத்தை கட்சியை திருமாவளவனுக்கு என்ன கொள்கை வச்சிருக்காரு? ஜாதி இல்லைன்னு சொல்கிறாரு, ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும் சொல்கிறாரு. சரி, இப்போ அவர் வேர்ஷன் நம்ம எடுத்துக்கலாம். அவர் என்ன சொல்கிறாருனால், யார் அவரும் தலைவராக அவர் வந்து எடுத்துக்கிறாருனால் திரு அம்பேத்கர் எடுத்துக்கிறாரு. அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு அவரும் பார்த்தீங்கன்னா, ஹிந்துயிசத்தில் ஏற்றத்தாழ்வு ஜாதி ரீதியாக இருக்குது, நான் வந்து அதை ஏற்றத்தாழ்வுக்குள் நான் போக விரும்பலை, ஸோ அதனால் நான் புத்திசம்க்கு போகிறேன்னு சொல்லி அம்பேத்கர் அவர் புத்திசம் தழுவிட்டார். இப்போ அதை பின்தொடர்வதற்காக திருமாவளவன் என்ன பண்ணுறாருனால், அவரும் திருமாவளவன் அவர்களும் புத்திச தழுவுன்னு சொல்லி புத்திசம் வந்து அவர் நாடுறாரு. இப்போது இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனைவருமே அம்பேத்கரைத்தான் முன்னிறுத்துகிறார்கள், திருமாவளவன் முன்னிறுத்துகிறாங்க. அப்போது இது வந்து கட்சி ரீதியாகவும் ஒரு ஜாதி கட்சி ரீதியாகவும் இது அடையாளப்படுத்தப்படுகின்றது அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. அப்படியாக இருக்குமேயானால் ஹிந்துயிசமில் தான் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, ஜாதி இருக்கிறது, ஜாதிக்கான ஏற்றத்தாழ்வு பார்க்குறாங்க. அப்படிங்கிற பொழுது எஸ்சி சமூகத்து மக்கள் அம்பேத்கரை வந்து பின்பற்றுறாங்க, அதே மாதிரி புத்திசம் தழுவுறதுக்கு அவர் தலைவர் பின்பற்றார். அப்படிங்கும் பொழுது இவர்கள் ஏன் இன்னும் இந்த கோயிலில் போய் வந்து சாமி கும்பிட போகிறாங்க, ஏன் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருகிறது. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க மக்களே. நேற்று 12th of May புத்தருடைய பிறந்த நாள். இப்போது அம்பேத்கருடைய பிறந்த நாளை பற்றி, அம்பேத்கருடைய பிறந்த நாளை இந்த சமூகத்து மக்கள்லாம் அவ்வளவு படம் வச்சு, ஃபோட்டோ வச்சு, ஸ்டிக்கர் வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னால், அம்பேத்கர் பின்பற்றிய புத்திசமும் அது மட்டும் இல்லாமல் திருமாவளவன் ஃபாலோ பண்ண புத்திசத்தை இவங்க ஏற்றுக்கொள்ளவில்லையா? இப்போ மறுபடியும் மறுபடியும் ஹிந்துசம்குள்ளே போய் விழுறாங்கன்னால் அப்போ ஜாதி பாகுபாடுக்கு எஸ்சி சமூகத்து மக்களும் அதுக்கு உள்ளே போய் விழ ஆசைப்படுறாங்களா அப்படிங்கிற அடுத்த கேள்வியும் இருக்கிறது. ஏன் நான் முன்வைக்கிற அந்த கேள்வியினால், நேத்தி புத்தரின் பிறந்த நாள், அம்பேத்கருடைய பிறந்த நாளுக்கு படம் வச்சு, பூ வச்சு, பொட்டு வச்சு, விபூதி ஏற்றி, ஊதுவத்தி ஏற்றி வைக்கக்கூடிய இதே மக்கள் புத்தர் பிறந்தநாளுக்கு பெருசாக ஒன்றுமே பண்ணல. நேற்று நம்ம ஸ்ட்ரெச்சு நடந்து போகிறோம், நேற்று நம்ம ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாக பார்க்குறோம், எங்கேயுமே புத்தருக்கு வந்து ஒரு ஃபோட்டோட வெளியே வைக்கவே இல்லை. ஆனால் அம்பேத்கரை வந்து பின்பற்றக்கூடியவர்கள் புத்தரை பின்பற்ற மாட்டேங்கிறாங்க. ஏன்? இப்போது உதாரணத்துக்கு ஹிந்துவிசம்லேருந்து ஹிந்துவிசம் பிடிக்கலங்க, இங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, இங்கே என்னை வந்து எஸ்சின்னு அடையாளப்படுத்துகிறாங்க, இங்கே எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய இதை மக்கள் இருக்காங்கனால் அவங்க மதம் மாறிட்டு போயிடலாமே. இப்போ நீங்கள் புத்திசம் மாறினீங்கனால் it doesn't come under SC community. அப்போ அது உங்களுக்கு உடஞ்சிடும் இல்லையா? அப்போ நீங்கள் வந்து வேறு எம்பிசிக்குள்ளே வந்துடுவீங்க இல்லையா? அப்போ ஏன் இதை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அடுத்த ஒரு கொஷின் இருக்கிறது. ஏன் கேள்வி கேட்குற மக்களே, நாம் இதை பேசும்போது சொல்கிறார்கள், சார் கோயிலை நாங்கள் கட்டுறோம், நாங்கள் தான் எங்கள் தாத்தா முப்பாட்டம் கட்டுறாங்க, நாங்கள் இதை வழி வம்சாழ கும்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம், இது எங்களுடைய கோயில், நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், இங்கே வந்து அவங்க ஏன் பிரச்சனை பண்ணுறாங்கன்ற வேர்ஷனை எம்பிசி மக்கள் முன்வைக்கிறாங்க. இப்போ இவங்க தான் சாமி இல்லைன்னு சொல்கிறாங்க, ஹிந்துவிசம் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க, அம்பேத்கரை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அம்பேத்கர் ஃபாலோ பண்ண புத்திசமை தழுவலாம் இல்லையா? இப்படி தழுவும் பொழுது இந்த இடத்துல இந்த கோயிலுக்குள்ளே சண்டை போட வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையா அப்படிங்கிற வேர்ஷன்ஸை முன்வைக்கிறாங்க. இப்போ ஜாதி இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்லணும்னால், அப்போது இந்துச ஜாதி இருக்கின்றது, அப்போ இந்துச தழுவாமல் தானே இருக்கணும், ஏன் அதை தழுவுறாங்க? அப்போ ரிசர்வேஷனுக்காக இதை பண்ணுறாங்களா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. இப்போது இவர்கள் எஸ்சி சமூகத்து மக்கள் அம்பேத்கர் சொல்வதை போல் புத்திசம் தழுவிட்டாங்கனால் அப்போ எஸ்சி ரிசர்வேஷன்ஸ் இல்லாமல் போகுன்றா அதை பண்ணுறாங்களா அந்த மாதிரின்ற அடுத்த கேள்வி முன்வைக்கிறாங்க. இல்லை பெரிய கான்ட்ரவர்ஷியல் இருக்கும் மக்கள். இது பொலிட்டிக்கல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலாக ஒரு ஜாதி கட்சி விசிகே மாதிரி ஜாதி கட்சிகள்லாம் மக்களை ஒன்று திரட்டுவதற்காக இந்த ஜாதின்றதை இன்னும் பிடிச்சி தான் இருக்காங்கன்றதை பார்க்க முடிகின்றது. இப்போ இந்த மக்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வு குறையணும் அப்படின்னால் எஸ்சி மக்கள்னு உங்களை வந்து அடையாளப்படுத்துகிறாங்க, நீங்கள் ஏன் அப்படி வந்து உங்களை லோ காஸ்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அம்பேத்கர் சொன்ன மாதிரி நீங்கள் மதம் மாறிட்டு போயிடுங்களேன், போயிட்டா இந்த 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 இதுக்குள்ளே லாபிக்குள்ளே வரமாட்டீங்கல்ல அப்படிங்கிற வார்த்தையை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏனென்றால் இந்த ஓட்டின் காரணமாக எஸ்சி சமூகத்து மக்களின் ஓட்டு வாங்கணுன்ற காரணத்துக்காக இவங்களை இப்படியே வச்சிருக்க தான் பார்க்குறாங்க ஜாதி கட்சிகள் எல்லாமே. இது புரிந்து கொள்ளாத இந்த மக்கள் தான் பார்த்தீங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கே பெனிஃபிட் கிடைக்குது, எங்கே மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குது, எங்கே ரிசர்வேஷன் பெனிஃபிட் கிடைக்குது, அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி ஃபாலோ பண்ணிட்டு போனால் you fall under Hinduism தானே. அப்போ நீங்கள் எஸ்சி சமூகம்ன்றதை நீங்கள் வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஜாதியை நீங்கள் பின்பற்றீங்கன்னா அர்த்தமாக இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு கேட்டால் ஜாதி ஒழிக்கணும்னு நம்ம சொல்கிறோம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கே ஒரு குழப்பத்தில் வைத்து புரிஞ்சு கொள்ள முடியுது மக்களை. எஸ்சி சமூகத்து மக்களை இங்கே இருக்கக்கூடிய ஜாதி கட்சிகள்லாம் குழப்பத்தை வச்சிருக்காங்கன்றதை புரிந்து கொள்ள முடிகின்றது. இவங்க குழப்பத்திலே இருந்தால் மட்டும்தான் அந்த சம்பந்தப்பட்ட ஜாதி கட்சிகள்லாம் வாழ முடியுன்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இதை புரிந்து கொண்டு தெளிவடையாமல் இந்த எஸ்சி சமூகத்து மக்கள் இன்னமும் இதே மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வேதனையான விஷயம். மக்கள் எனக்கு என்னுடைய கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.